Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் அறுபத்தொன்று யூ தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஆறு Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டிக்கு டாப் ஊக்கு பம்பர் எல்லாமே செட்டாக முறையாக இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸுமே கரண்ட்லேயே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்கள் பேரில் அப்படியே மாற்றிக்கலாம். அந்தளவுக்கு ரெக்கார்டும் கிளியராக கொடுக்குறாங்க. நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் வண்டியை பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருக்கா, இன்ஜினு க்ரௌன் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. வண்டிக்கு டாப் ஊக்கு பம்பர் இருக்குது, அதனால் வண்டிக்கும் நல்லா தெளிவான இருக்குது இதாக இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு வண்டியோட ஓனர். அதனால் நேரில் போங்க, அனுசரித்து உங்களுக்கு தகுந்த ரேட்டில் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது வீடியோ போடணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம நேரில் போய் பார்க்கல. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் ஷெல்ஃப் கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டிக்கு நல்லா தெளிவான முறையில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கலாம். வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டி பத்தொம்பது model, ordinary steering, oil brake, ரெண்டு ஓனரு. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸும் கரண்ட்டில் இருக்குது. நேரில் போய் பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். நம்ம நேரில் போய் பார்க்கல. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா கண்டிஷன்லேயே தான் இருக்குது. அதனால் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். எங்கே போய் வண்டி எடுத்தாலுமே வீடியோ பார்த்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரில் போய் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட கூப்பிட்டு போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒருவேளை லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. எங்கேயுமே அப்படி தான் பண்ணுவாங்க. வண்டியை நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் கரூரில் இருக்குது. டிஸ்பிளேயில் தெரியறது பார்ட்டியோட நம்பர். டேரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five Bhoomiputra வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.